இதுதான் பெரும்பேர் கண்டிகையில் இருக்க முருகன் கோயில். இது அச்சரப்பாக்கத்துலேருந்து 5 கிலோமீட்டரில் இருக்குது. 5200 ஆண்டுகள் பழமையானது. இங்கிருந்து தான் முருகப்பெருமான் திருச்செந்தூருக்கு போர் புரிய போனதாக கல்வெட்டு சுவடுகள் சொல்லப்படுது. இதுதான் வந்து சஞ்சீவி தீர்த்தம். இந்த தீர்த்தத்தை வந்ததுமே தலையில் எடுத்து போட்டுக்கோங்க. ஏன்னா பிரம்மன், அகஸ்தியர் எல்லாமே வந்து வழிபட்டிருக்காங்க. அதனால நிச்சயமாக தேவாதி தேவர்களும் நீராடிய தீர்த்தம்னே சொல்லலாம். அதனால அதை எடுத்து தலையில் போட்டுக்கிட்டாலே மிகப்பெரிய புண்ணியம். இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி தண்ணி வந்து நிறையா இருந்தது. இப்போ வந்து வத்தி இருக்கு கொஞ்சம். இந்த கோயில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மன் எழுதிய சத்ரு சம்ஹார எந்திரம் வந்து வச்சு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. உள்ளே போனதுமே ஃபஸ்ட்டு லெஃப்டில் வந்து விநாயகர் பாருங்கள். இது எவ்வளோ பழமையானது இதுவே சொல்லும். நம்ம தரைத்தளத்துலேருந்து எவ்வளோ கீழே இறங்கியிருக்குன்னு பாருங்கள். மண்டபங்கள் இன்னமும் வந்து அழியாத நிலையில் எவ்வளோ வந்து நல்ல ஸ்ட்ராங்காக அப்படியே இருக்குது பாருங்கள். எவ்வளோ கோயில்கள் 2000 வருடம் பழமையானது கூட கல்வெட்டு சுவடுகள்லாம் அழியப்பட்டிருக்கு. கோயில்கள்லாம் இடிஞ்ச நிலைமையில இருக்கும். ஆனால் இன்று வர நல்லாவே இருக்குது. இது வந்து பாறை விநாயகர் சுயம்புன்னு சொல்கிறாங்க. அதனால் இதுக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான பூஜைகள் நடத்தப்படுது. அதுக்கப்புறம் அப்படியே ஏறினோன்னா 254 ஸ்டெப்ஸு அப்படியே நான் காமிக்கிறேன் பாருங்கள். அது பாருங்கள், 254 ஸ்டெப்ஸு. ரைட்டில் வந்து இடும்பன் இருக்கார். இடும்பன் எந்த ரூபத்தில் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா லிங்க வடிவத்தில் இருக்கார். இது தெற்கு பார்த்த முருகராக காணப்படுறாரு இந்த கோயில். இந்த எந்திரம் வந்து பிரம்மனால் எழுதப்பட்ட எந்திரங்கிறனால கோயில் வந்து பழமையாக இடிஞ்ச நிலைமையில இருக்கனால வேற இடத்துல வச்சு பூஜைகள் நடத்தப்படுது. இப்போதைக்கு எந்திரம் இங்கே கிடையாது. பட் அந்த வேல்கள் எல்லாம் இருக்குது. ஃபர்ஸ்ட் வேலுக்கு தான் முதல் பூஜை நடத்தப்படுது இந்த கோயிலில். திருச்செந்தூருக்கு புறப்படுறவங்க இந்த கோயிலையும் வந்து தரிசனம் பண்ணிட்டு திருச்செந்தூர் கிளம்பலாம். ஏன்னா முருகப்பெருமான் இங்கேருந்து தான் போருக்கு கிளம்பியிருக்காரு. உள்ள நுழைஞ்சுமே நேராக பாருங்க, இந்த மண்டபம் மாதிரி போட்டது வந்து சித்தர் பீடம். இந்த இடது பக்கம் வந்து இந்த வேல் வச்சுருக்காங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு வேல் காமிக்கிறேன். அந்த வேலுக்கு தான் முதல் பூஜை காணப்படுது. இதுதான் அந்த சித்தர்கள். இது வரலாற்று சான்றுகளில் இவங்கெல்லாம் வழிபட்டதாக காணப்படுது. அதனால் இவங்களுக்கு வந்து அவங்க பேரை வந்து வலது பக்கம் போட்டு அவங்களுக்கு பூஜைகள் வந்து தினசரி பூஜைகள் நடைபெறுது பாருங்கள். ரைட்டில் போட்டிருக்காங்க. அப்புறம் இதுதான் அந்த வேலு. அப்புறம் மயூர பந்தம், கமல பந்தம், ரத பந்தம், குக்குட பந்தம்னு பாம்பன் சாமிகள் அருளியதை வந்து அங்கே போட்டிருக்காங்க. இது பார்த்தாலே நமக்கு தெரியும் எவ்வளோ சக்தி வாய்ந்ததுன்னு. இதெல்லாம் எந்திர தகடுகள் அடித்து அவங்க வந்து வழிபாடுகள் வந்து பண்ணுறாங்க. நிறைய பேர் வீட்டில், ஆஃபீஸில் அந்த மாதிரிலாம் வச்சு பண்ணுறாங்க. அதை நான் ஷார்ட்ஸில் போடுறேன். பிரம்மன் வந்து வழிபட்ட ஸ்தலம்ங்கிறதுனால உள்ளே வந்து அன்னம் காணப்படுது. கோவில் வந்து ஈவினிங் 5:45க்கு மேலே தான் திறக்க பாருங்க. அந்த பக்கம் வாசல்ல இருந்து தான் வந்தோம். அது அப்படியே வந்தால் இதுதான் கோயில். ரொம்ப சின்ன கோயில் தான். இந்த இடது பக்கம் பாருங்க ஒரு பாதை இருக்குது. அப்படியே படி ஏறி வரப்போ அந்த டோர் வந்து க்ளோஸ் ஆயிருந்ததுன்னா அந்த ரைட்டில் ஏறி இந்த பக்கமாக வரலாம். அது ரொம்ப இடிஞ்ச நிலைமையில இருக்கலாம், படின்னே தெரியாது. இப்போ டோர் ஓப்பன் பண்ணிட்டாங்க பாருங்க. இவ்வளோதான் கோயில் வந்து உட்பிரகாரம் இவ்வளோதான், சின்ன கோயில் தான். இப்போ வந்து திறந்துட்டு இருக்காரு பாருங்க. உள்ள முருகப்பெருமான் சின்ன சந்நிதி, அவ்வளோதான், வேறு எதுவுமே எக்ஸ்ட்ராலாம் கிடையாது. லெஃப்டில் வந்து பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர், அப்புறம் அகஸ்தியர், அவங்க 3 பேரோட சிலைகள் வந்து ஒரு 60-70 வருடங்களுக்கு முன்னாடி வச்சு பிரதிஷ்டை செய்யப்பட்டு இப்போ வர வணங்கப்படுது. இதை பார்த்துக்கோங்க, இதுதான் வந்து பழமையான சிலை. இங்கேருந்த இயந்திரம் தான் வேறு இடத்துல வச்சு பூஜிக்கப்படுது. வள்ளி தெய்வசானையோட காணப்படுறாரு. இங்கே பார்த்துக்கோங்க, அகஸ்தியர், பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர், அவ்வளோதான். இந்த குட்டி உள்ளே வந்து சன்னதி பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். திருச்செந்தூர் புறப்படுறவங்க நிச்சயமாக வந்து வழிபட்டுட்டு போகலாம். ஏன்னா இங்கே வந்து சத்ரு சம்ஹார ஹோமங்கள் வந்து நடத்தப்படுது. இப்போ உங்களுக்கு வந்து கோர்ட்டு கேஸ் வழக்குகள், இங்கே பாருங்கள் வெளியெல்லாம் கல்வெட்டு சூடு, கோர்ட்டு கேஸ் வழக்குகள், அந்த மாதிரி சத்ருக்களால் வந்து ரொம்ப ப்ராப்ளம், அப்படி ஏதாவது ரொம்ப கஷ்டம் அப்படின்னா இங்கே வந்து இவர் அர்ச்சகர்கிட்ட சொன்னால் அவங்க வந்து ஹோமங்கள் நடத்துகிறாங்க. அப்படியே வெளியே வந்து சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து செல்வ விநாயகர், சுந்தர விநாயகர், 2 விநாயகரை வந்து காணப்படுறாரு. சுற்றி வந்து அவ்வளோதான். அந்த பக்கம் பார்த்தீங்களா அவங்க டோர் இருக்கா, அது வந்து படி ஏறி வர்றதுக்கே 2 பாதை இருக்குது. அப்புறம் வண்டி வர்றதுக்கு ஒரு பாதை இருக்குது. அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எல்லாமே வந்து அதே குறிப்பிட்ட அளவு, அதே அளவு 250, 254 அவ்வளோதான் இருக்கும். ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் வராது. கீழே வந்தால் பாருங்கள், எதிர்பக்கம் வந்து எல்லையம்மன் கோயில் இருக்குது, நான் ஆல்ரெடி போட்டது. அப்புறம் கொஞ்சம் தள்ளி போனால் தான் தோன்றி ஈஸ்வரர் இருக்கார். ஸோ அச்சரப்பாக்கம் சிவபெருமானை பார்க்க வரவங்க இந்த 3 ஸ்தலத்தையுமே, அது திவ்ய ஸ்தலமானது, அதுவும் பழங்கால பழமை பொருந்திய கோயில்கள். ஸோ திருச்செந்தூர் கிளம்புறவங்க இந்த 3 கோயிலுமே பார்த்துட்டு இந்த சாவித்திரி தேவின்னு ஒரு கோயிலும் கட்டியிருக்காங்க, அதையும் வணங்கிட்டு போகலாம். இது பாருங்க, கீழே மண்டபம் கட்டியிருக்காங்க. அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து படியேறி மேலே போயிட்டு வந்தோம் களைப்பாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நல்லா இளைப்பாறுறதுக்காக இது மாதிரி கட்டியிருக்காங்க. அது பழமையாக இருக்கிறதுனால இப்போதைக்கு யாருமே உள்ளெல்லாம் போகிறதில்ல, மாடுகள் மட்டும் கட்டி போடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போவும் அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பாருங்கள். ஸோ அச்சரப்பாக்கம் அந்த மாதிரி அந்த கோயிலுக்கு மலை மேலே இருக்க சிவனை வந்து தரிசனம் பண்ண வரவங்க இங்கே இது 5 கிலோமீட்டர் தான். இங்கே 4 கோயில்கள் இருக்குது. இந்த 4 கோயிலுமே வணங்கிட்டு போகலாம். திருச்செந்தூர் போகிறவங்களும் வந்து முருகப்பெருமானை வணங்கிட்டு போகலாம்.